Raji-க்கு எதிராக பாண்டியன் கிட்ட பேசின Thangamayil நிர்வாகத்தை கையில் எடுக்கிற மருமகள். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் ராஜி தன்னுடைய கணவர் கதிர் கஷ்டப்படுறதுல பாதி தான் பங்கேற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் டியூஷன் எடுத்து அதன் மூலியமாக வர்ற பணத்தை வச்சு படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ராஜி சித்தப்பா பழனிசாமி கிட்ட உதவி கேட்டு டியூஷன் படிக்கிற பசங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வச்சுருக்கிறாங்க. ஆனால் ராஜி டியூஷன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா Thangamayil எப்போ ஃப்ரீயாக இருப்பாங்களோ அப்போது நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ண வரணும் அப்படிங்கிற மாதிரியா ராஜி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் Thangamayil படிக்கலை அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற பயத்தில் பார்த்தீங்கன்னா Thangamayil இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் மாமனார் பாண்டியன் கிட்ட பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அப்புறமா சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு அசட்டு தைரியத்தில் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமாக எதிர்ச்சியாக வந்து தங்கமயிலை பார்த்து ராஜி டியூஷனுக்கு உதவும்படியாக கூப்பிடுறாங்க. இதை சமாளிக்க முடியாமல் Thangamayil அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு உள்ளே போய் எஸ்கேப் ஆகிட்டாங்க. உள்ளே போன Thangamayil உடனே அம்மா பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. என்னை படித்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா பெருமையாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன், ஆனால் இப்போது நான் தான் இங்கே அவஸ்தைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியா புலம்புறாங்க. உடனே நடந்த விஷயத்த Thangamayil அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயிலோட அம்மா ராஜி டியூஷன் எடுக்கிறத மாமனார் பாண்டியன் கிட்ட வேண்டா வெறுப்பாக போட்டு கொடுத்துடு, இப்படியெல்லாம் பண்ணால் குடும்பத்துக்கு கெட்ட பேர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரியா ஐடியாவும் கொடுக்குறாங்க. சதன்படி வீட்டுக்கு வர்ற பாண்டியன் கிட்ட Thangamayil பேசி ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு ஆப்பு வச்சிடுறாங்க. பாண்டியனும் Thangamayil சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்து ராஜியை டியூஷன் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. காரணம், ராஜி அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஏதோ இந்த பணத்தை வச்சு தான் பாண்டியன் பழைக்கிறாரு அப்படிங்கிற அவ பெயர் பாண்டியனுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட கூத்து விட்டுட்டாங்க. இதை யோசிச்ச பாண்டியனும் ராஜி டியூஷன் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து பாண்டியன் கடையிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் பணப்பைய வழக்கம் போல கோமதி கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் அதை அடாவடியாக Thangamayil வாங்கிடுறாங்க. தங்கமயிலோட எண்ணம் எப்படியாச்சும் அந்த வீட்டு நிர்வாகத்தை கையில் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் கூடிய சீக்கிரமே கோமதியை செல்லா காசாக்கி பாண்டியன் கிட்ட இருந்து பொறுப்புகள் எல்லாத்தையுமே அவங்க வாங்கிக்க போகிறாங்க. இந்த தங்கமயிலோட உண்மையான முகம் தெரியாத வரைக்கும் பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகள் Thangamayil தான் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயிலை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆட போகிறாரு. ஸோ எனிவே ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா Thangamayil மேலே கோமதி உட்பட மீனா, ராஜி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடுப்பாகிறாங்க. ஸோ இனி இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்துக்குமே Thangamayil ஆப்பு வச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகி பயங்கரமாக எல்லார்கிட்டேயுமே ஒரு வகையான கடுப்பை சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா Thangamayil கேரக்டர் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.